கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, விளிம்பின் விடியலில் என்கிற நற்செய்தி பாதையில் தொடர்ந்து பயணிக்கின்ற நம் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் அன்பும் ஆசீர்வாதமும் அருளப்படுவதாக. இந்த வருடத்தின் கடைசி மாதத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இந்த டிசம்பர் மாதத்தின் நாட்கள் நியாய தீர்ப்பின் நாட்கள் என்பதை நம்மால் மறக்க முடியாது. இந்த மாதத்தில்தான் அநேக பேரழிவுகள் என்பதனை நாம் பார்த்திருக்கிறோம். நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையையும் திரும்பி பார்க்கிற போது பல குறைவுகளுள்ள வாழ்க்கையாகவே இருக்கிறது. இந்த வருடத்தின் துவக்கம் முதல் இந்நாள் வரை சுகத்திலே குறைவு, பணத்தின் தேவையிலே குறைவு, மகிழ்ச்சியிலே குறைவு, உறவுகளின் அன்பிலே குறைவு என பலவிதத்திலே குறைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம், மனிதர்களுக்கு முன்பாக நம் கிரியைகளை செயல்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம். கிறிஸ்துவினால் நமக்கு அளிக்கப்பட்ட கிருபையை குறித்து மேன்மை பாராட்ட தவறுகிறோம். பாருங்க, பேதுரு இரவு முழுவதும் கடலிலே வலைகளை போட்டு மீன் ஒன்றும் அகப்படாமல் சோர்ந்து போனவனாய் கிளம்ப ஆயத்தமானார்கள். அவ்வளவு பெரிய கடலிலே அவர்களுடைய செயல்களினாலே கிரியைகளினாலே ஒரு மீன் கூட பிடிக்க முடியாமல் தோற்று போனார்கள். இயேசு அங்கு வந்ததினாலே, அவர் வார்த்தையை கேட்டதினாலே வலை கிழியத்தக்கதாய் நிறைவான மீன்களை பிடித்தார்கள். பாருங்க, வலை கிழியத்தக்கதாய், ஆனால் வலை கிழியவில்லை, மீன்களும் வீணாகவில்லை. குறைவுகளே இல்லாத நிறைவான அளவிற்கு மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். காரணம், இயேசுவின் வருகை, அவருடைய ஆலோசனை, இதுதாங்க கிருபை. கிறிஸ்துவின் வருகை, கிறிஸ்துதான் நிறைவானவர். பாருங்க, இன்றைக்கு கூட நம் கிரியைகளினாலே செய்கைகளினாலே அநேக இடங்களிலே நாம் தோற்று போகிறோம். ஒருவேளை இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே அவருடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நாம் நடக்கிற போது அதிலே நாம் வெற்றி பெறுவோம். வேதம் அழகாய் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம் என திருமறை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த நியாய தீர்ப்பு நாட்களிலே தண்டிக்கப்படாமல் இருக்க, நம் வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் நிறைவாக, ஒழுக்கத்தின் குறைவுகள், பரிசுத்தத்தின் குறைவுகள் நீங்க, நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்கிறவர்களாகவும் அவருடைய ஆலோசனையின்படி நடக்கிறவர்களாகவும் நாம் மாறும்போது கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கும் நம் இல்லத்திற்கும் நிறைவான பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுக்கும். உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கிறிஸ்து நம் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பரிபூர்ண கிருபையினால் நீர் எங்கள் குறைகளை நிறைவாக்கி உம்முடைய ஆசீர்வாதத்தினால் எங்களை வழிநடத்தும். ஆமேன்.